Thanjavur அப்படின்னாலே எல்லாருக்குமே ஞாபகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நம்மளுடைய தஞ்சை பெரிய கோயில் தாங்க. அப்படிப்பட்ட நம்ம தஞ்சை புண்ணிய பூமியில் சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய உங்களாலையும் இடம் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய golden Green Garden கிட்டத்தட்ட 165 ஏக்கருங்க. Tamilnadu டிலேயே முதல் முறையாக இவங்க தாங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஸ்கொயர் ஃபீட் ரேட் கேட்டிங்கன்னா வெறும் 550 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. யார் தான் மிஸ் பண்ணிடுவீங்க? Thanjavur வல்லம் கல்லணைக்கிட்ட டிடிசிபி அப்ரூவோட நம்மளுக்காக இந்த ஒரு இடத்த வெல் டெவலப்பர் கொடுத்துருக்காங்கங்க. நியர்பையிலேயே உங்களுக்கு college, hospital, RSV matriculation, just ஒரு 5 கிலோமீட்டர்லேயே மருதுபாண்டியர் காலேஜ்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் இந்த இடத்த சுற்றி இருக்குங்க. அதுவும் நம்மளுடைய தஞ்சை பெரிய கோவில் வெறும் 14 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. முன்பணம் வெறும் 20% பணம் மட்டும் கொடுத்தா போதும். பத்திரப்பதிவு 15 நாளுக்குள்ளே யாரெல்லாம் சீக்கிரமாக இடத்த முடிக்கிறீங்களோ உங்களுக்கு 15 கிராம் கோல்டு காயினும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களுக்கு வீடு கட்டுற ஐடியா இல்லை, ஆனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே இதில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த இடத்த நீங்கள் இன்னைக்கு வாங்கி போடுறதால 2 வருஷத்தில் பல மடங்கு இதோட வேல்யூ கூடுங்க. பேங்க்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8லேருந்து 9 வருஷம் ஆகுங்க இரட்டிப்பாகிறதுக்கு. ஆனால் நீங்கள் நம்மளுடைய golden Green Garden இல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதால உங்களுக்கு 2 வருஷத்தில் அதோட வேல்யூ பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இன்றைக்கே நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதாவது நம்மளுடைய தஞ்சை புண்ணிய பூமியில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. கண்டிப்பாக பேங்க் லோன் வசதியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நான் இதோட பார்ட் 2 வீடியோவில் இன்னும் டீட்டெயில்டாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.